நீதித்துறை வந்து சங்கிமயமாக்கப்பட்டிருக்கிறது. தீபமேற்ற போகணும்னு சொல்லிட்டு கோரிக்கை விடுக்கிறவங்க யாருமே வந்து பக்தர்கள் கிடையாது. அவங்க வந்து மதவாதிகள். நாங்கள் வந்து Thiruparankundram த்தை வந்து அயோத்தியா மாத்துவோம்னு சொல்றாங்க. இந்த Thiruparankundramன்றது அவங்க அஜெண்டால இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு RSS உடைய அசைன்மெண்ட் இது. அந்த அசைன்மெண்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு இப்போ திமுக ஆட்சி காலகட்டத்தில் அவங்க ஒரு பிரசிடென்ட்டை கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க. எடப்பாடி பேசுறாருல, ஏன் இது ஒரு தீபம் ஏற்றிட்டு போறதுல என்ன பிரச்சனைன்னு. அவர் 4 வருஷம் ஆண்டுட்டு இருந்தார்ல, தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார்ல, அந்த நேரத்தில் அவர் அலோவ் பண்ணியிருக்கலாம். அந்த நிலக்கல் இருக்கக்கூடிய இடத்துக்கு எப்படி போவீங்க நீங்க? எதன் வழியா போவீங்க? தர்காவுடைய அந்த அந்த நெல்லித்தோப்புன்ற பகுதி, அந்த தர்காவுக்கு போகக்கூடிய ஸ்டெப்ஸை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி தான் பயன்படுத்தி தான் அங்கே போய் ஆகணும்.
பாதை.
அப்போ தர்காவை தாண்டி நீங்கள் அங்கே போகும்பொழுது உங்களோட நோக்கம் என்னன்னா, தர்கா மேலே ஒரு அட்டாக் பண்ணுறது, அங்கே ஒரு டார்கெட் நடத்துறது. அப்போ தர்காவை அங்கேருந்து ரீலோகேட் பண்ணணும் அப்படின்றது தான் இவங்க இலக்கு. இந்தியாவில் வந்து டாப் 10 ஸ்டேட்டஸ் இருக்கும். அதாவது எக்கனாமிக்காக வந்து பாதிக்கப்பட்ட ஸ்டேட்டஸ், அதிக நிதி சுமை உள்ள மாநிலங்கள்னு பட்டியலிடுவாங்க. அதில் எதுலையுமே வந்து தமிழ்நாடு கிடையாது. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து யூனியன் கவர்மெண்ட்டுடைய கன்சென்ட் இல்லாமல் நீங்கள் வேர்ல்டு பேங்க்லேயோ உலக நிதிக்கிட்ட இருந்தோ நீங்கள் வந்து நிதி பெற முடியாது அப்படின்ட்டாங்க. நிதி சுமையை வந்து தமிழ்நாட்டுக்கு மேலே வந்து ஒன்றிய அரசு திட்டமிட்டு திணிச்சிருக்கு. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு நம்ம மேலே வந்து கூடுதலாக பிளான்டாக நடத்துகிற ஒரு அட்டாக் இது. இட்லிக்குள்ளே வந்து ஆமக்கறியை வச்சு சாப்பிட்ற உணவு பழக்கமே எங்களுக்கு கிடையாதுன்னு யார் சொல்கிறான்னா பிரபாகரனுடைய அண்ணன் மகன் வந்து சொல்கிறார்.
அண்ணன் மகன்.
அப்படி ஒரு உணவு பழக்கமே எங்களுக்கு கிடையாது அப்படின்றார். ஆனால் இவர் கதையாக சொல்கிறார். மானூர் காலம் வந்து நிற்குது. இப்போ அவருக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டு இங்கே பெரியார் அப்படின்ற வந்து ஒரு ஐடியாலஜியை டைலூட் பண்ணணும். பாஜக பிளான்டாக ஒர்க் பண்ணுதுங்க. இப்போ விசிகால இருந்து தவெகவுக்கு போனவங்க, Vijay தான் மாற்று அப்படின்னு நினச்சிட்டு போனவங்க, திரௌபதி அம்மன் கோயில் இஷ்யூ வரும்போது Vijay குரல் கொடுத்தாரா?
மேல்பாதி.
மேல்பாதி இஷ்யூவில் வந்து Vijay குரல் கொடுத்தாரா? கிடையாது. இங்கே வந்து கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட பொழுது Vijay குரல் கொடுத்தாரா? கிடையாது. இங்கே நடக்கக்கூடிய தலித் அட்ராசிட்டிஸ்க்கு அகேன்ஸ்டா Vijay ஏதாவது குரல் கொடுத்தாரா? வேங்கவேலுக்கு Vijay போனாரா? கிடையாது. அப்போ எந்த விதமான தலித் இஷ்யூஸ்க்குமே குரல் கொடுக்காதவர் எப்படி வந்து ஒரு தலித் மக்களுடைய மீட்பராக இருப்பார்? நாங்கள் நின்னா என்னுடைய சுய சின்னத்தை, என்னுடைய சொந்த சின்னத்தில் தான் நிற்பேன், அதனால் நான் தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு ரிஸ்க் எடுத்த ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வழக்கறிஞர் திரு மோசஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து Thiruparankundram விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த விஷயத்தில் வந்து திருமாவளவன் உட்பட பல பேர் வந்து அதுக்கான விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. RSS பாஜக சதி நடக்குதுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த விஷயம் வந்து எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? இந்த ஒரு தீர்ப்பு
எங்கள் தலைவர் இது தொடர்பான ஒரு போராட்டம் நடக்கும் பொழுது கூட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை முன்மொழிந்திருந்தார். நீதித்துறை வந்து சங்கிமயமாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு இருந்தார்.
அதாவது தீபம் ஏற்ற போகணும்னு சொல்லிட்டு கோரிக்கை விடுக்கிறவங்க யாருமே வந்து பக்தர்கள் கிடையாது. அவங்க வந்து மதவாதிகள். எப்படி நாங்கள் மதவாதிகள்னு அவங்கள சொல்கிறோன்னா, முதல்ல வந்து இதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. கோர்ட்டுக்கு போய் பர்மிஷன் வாங்கிட்டு வந்து தான் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கோர்ட்டில் என்ன சொல்லிட்டு வந்தாங்க அவங்க, நாங்கள் வந்து மத வெறுப்புகளை வந்து உமிழ்கிற மாதிரி எந்த விதமான கோரிக்கையும் நாங்கள் வந்து பேச மாட்டோம், முழக்கங்கள் இட மாட்டோம்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. நடந்தது அப்படியா? நாங்கள் வந்து Thiruparankundram த்தை வந்து அயோத்தியா மாற்றுவோம்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுடைய ரியல் இன்டென்ஷன் என்ன, அவங்களுக்கு என்ன பிளான் இருக்குது? அவங்க இதுக்கான ஒரு வெப்சைட்டை வச்சு நடத்துகிறாங்க, ரீக்ளைம் ஆஃப் டெம்பிள்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்த டிஸ்பியூட், அதாவது வந்து ஒரு வழிபாட்டு தலத்தில் இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலமும் இருக்கும், இந்து மதத்தை சார்ந்தவங்களுடைய வழிபாட்டு தலமும் இருக்கும். சில இடங்களில் இந்து மதத்தை சார்ந்தவங்க வழிபாட்டு தலம் இருக்கும், கிறிஸ்தவங்களுடைய வழிபாட்டு தலமும் அந்த இடத்துல பக்கத்தில் இருக்கும். இந்தியா முழுவதும் இந்த மாதிரியான டிஸ்பியூட் ரிலீஜியஸ் ஸ்பேஸ் இருக்கக்கூடிய இடங்களை எடுத்து இதை ரீக்ளைம் பண்ணணும். இப்போ அயோத்தின்றது செட்டில்டு மேட்ரு, முடிஞ்சு போச்சு. ஆனால் அவங்களுக்கு மதவாதிகளை வந்து அந்த மத நம்பிக்கை உடையவங்களை வந்து தூண்டி மத வெறுப்பை பரப்பி அரசு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து கிளறிக்கிட்டே இருக்கிறாங்க. வட இந்தியாவில் நம்ம பல இடங்களில் அதை நம்ம பார்க்க முடியுது. அப்போது இந்த Thiruparankundramன்றது அவங்க அஜெண்டாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அசைன்மெண்ட். அந்த அசைன்மெண்ட்டை இம்ப்ளிமெண்ட், RSS உடைய அசைன்மெண்ட் இது. அந்த அசைன்மெண்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இப்போ திமுக ஆட்சி காலகட்டத்தில் அவங்க ஒரு பிரசிடென்ட்டை கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஏன் இது வந்து எடப்பாடி பழனிசாமி காலகட்டத்திலேயோ, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலகட்டத்திலேயோ, கலைஞர் அவர்கள் ஆட்சி காலகட்டத்திலேயோ இதை நிறைவேற்றி இருந்திருக்கலாமே. இப்போ எடப்பாடி பேசுகிறாருல, ஏன் இது ஒரு தீபம் ஏற்றிட்டு போகிறதுல என்ன பிரச்சனைன்னு? அவர் 4 வருஷம் ஆண்டுட்டு இருந்தார்ல, தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார்ல, அந்த நேரத்தில் அவர் அலோவ் பண்ணியிருக்கலாமே. அப்படி கிடையாது. அந்த இஷ்யூ வந்து அவங்களுக்கு அங்கே தீபம் ஏற்றணுன்றது பிரச்சனை கிடையாது. முதல்ல அது தீபத்தூணா நிலக்கல்லான்ற ஒரு டிஸ்பியூட் போயிட்டு இருக்கு. இதை முடிவு பண்ண வேண்டிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு இருக்கு. இப்போ அவங்க தான் அதை முடிவு பண்ணணும். அது சர்வே தூணுன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க, அதற்கான எவிடன்சஸை இவங்க சொல்கிறாங்க.
சிமிலாரிட்டிஸான ஒரு விஷயம் காட்டுறோம்.
ஆமாம், அப்போ சர்வே ட்ரோபோகிராஃபி சர்வே நடக்கும்பொழுது வந்து ஊன்றப்பட்ட கல்லுன்னு சொல்கிறாங்க. தீபத்தூண் நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் தீபம் ஏற்றின வரலாறு நீ சொல்லணும், ஒரு கஸ்டமரி ப்ராக்டிஸ் இருக்கணும், இல்லைன்னா வந்து ஒரு சட்டம் இருக்கணும், இல்லைன்னா அதுக்குன்னு ஆகம விதி இருக்கணும். எதுவுமே கிடையாது. இந்து நம்பிக்கையில் இருக்கக்கூடியவங்க, ஆன்மீக நம்பிக்கை உடையவர்களும் அது வந்து தீபமேற்றும் தூண் இல்லைன்னு சொல்கிறாங்க,
ஆகம விதிப்படி தீபத்துன்னு ஒரு கான்செப்ட் இல்லைன்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க.
அந்த இடத்துல இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிளேஸ் வந்து கோயிலுக்கு சொந்தமான இடத்துல வருது, அதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த நிலக்கல் இருக்கக்கூடிய இடத்துக்கு எப்படி போவீங்க நீங்கள்? எதன் வழியாக போவீங்க? தர்காவுடைய அந்த அந்த நெல்லித்தோப்புன்ற பகுதி, அந்த தர்காவுக்கு போகக்கூடிய ஸ்டெப்ஸை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி தான் பயன்படுத்தி தான் அங்கே போய் ஆகணும்.
பாதை
அப்போ தர்காவை தாண்டி நீங்கள் அங்கே போகும்பொழுது உங்களோட நோக்கம் என்னென்னா, தர்கா மேலே ஒரு அட்டாக் பண்ணுறது, அங்கே ஒரு டார்கெட் நடத்துறது. அப்போ தர்காவை அங்கேருந்து ரீலோகேட் பண்ணணும் அப்படின்றது தான் இவங்க இலக்கு. ஸோ இதை வந்து தமிழ்நாட்டில் வந்து இதை ஒரு மையமாக வச்சு ஒரு மத கலவரத்தை உருவாக்குறதுக்கான ஒரு பிளானை வந்து, இது ஒரு ஸ்ட்ரக்சரல் பிளான் அவங்கக்கிட்ட RSS கிட்ட இருக்கிற பிளான்.
இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க துடிக்கிறாங்க. அதுக்கு நீதித்துறையை பயன்படுத்துகிறாங்க. நீதித்துறையை அதுக்கு ஏற்றா போல நீதித்துறையில் இருக்கக்கூடிய வலதுசாரி சிந்தனையுடையவர்கள் அதுக்கு ஒத்து ஊதுறாங்க. ஸோ இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு இப்போ ஒரு உத்தரவு டிவிஷன் பெஞ்ச் ஆர்டராக இருந்தால் கூட தமிழ்நாடு கவர்மெண்ட் இதில் அப்பீல் போக போகிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போக போகிறாங்க. அப்பீல் மெரிட்ஸ் அடிப்படையில் டிஸ்கஸ் பண்ணப்படும். நான் என்ன கேட்குறேன்னா, தர்காவுடைய ஸ்டெப்ஸை பயன்படுத்தி தான் நீ அந்த இடத்துக்கே போக முடியும். ஆர்குமெண்ட்டில் வச்ச மிக முக்கியமான பாயிண்ட் அது. அப்போ அந்த ஸ்டெப்ஸை பயன்படுத்தி நீ அங்கே போகணுன்னா அவங்களுடைய கன்சென்ட் வேணுமா இல்லையா? இப்போ அவங்க கன்சென்ட்டே இல்லாமல் நீங்கள் எப்படி அதை அவங்களுக்கான ஒரு இடத்த நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணி போவீங்க? நாளைக்கு ஸ்டெப்ஸ் எங்களுதுன்னுவீங்க, அடுத்தது என்ன பண்ண தர்கா மேலே ஒரு அட்டாக் நடத்துவீங்க. ஆல்ரெடி அவங்களுடைய வந்து ஒரு உரிமையை அவங்க இழந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து பலி கொடுக்குற வந்து அங்கே ஒரு ஈவெண்ட், மந்திர் ஈவெண்ட் நடத்துவாங்க அவங்க.
அந்த இடத்துல பலி கொடுக்குற அந்த உரிமையும்.
அது அவங்க பண்ணுறது கிடையாது. அதை வந்து தடுத்து நிறுத்தியாச்சு. அதை பற்றி கேள்வி கேட்டோம்னா இது சிவில் டிஸ்பியூட்டு, சிவில் கோர்ட்டுக்கு போகணும் கலை பண்ணி விடுறது. அப்போ இந்த பிரச்சனை, இதுவும் நலம் பிரச்சனை தானே. அப்போ இதை மட்டும் ஹைகோர்ட் எடுத்து விசாரிக்குது. ஸோ அப்போது இந்த விஷயம் வந்து கிளியராக அவங்க வந்து நீதித்துறையில் அவங்க சித்தாந்தத்தை உடையவங்களை பயன்படுத்தி எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு மதக்கலவரத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கான ஒரு பிளான் தான் இது. இது தமிழ்நாடு அரசாங்கம் எதிர்த்து அப்பீல் போவாங்க. இது பெரிய பின்னடைவோ தோல்வியோ அப்படிலாம் கிடையாது. அடுத்ததாக சுப்ரீம் கோர்ட்டில் இது டிஸ்கஸ் பண்ணி அது மூலிமா வந்து இதை வந்து சட்டசைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
Okay sir. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தொடர்ச்சியாக வந்து நிதிச்சுமை வந்து அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த டிஏபிஎஸ் மாதிரியான ஸ்கீம் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நிதிச்சுமை அதிகரிக்கும். இது எப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ண போகுதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஏற்கனவே இந்த ஒரு 10 லட்சம் கோடி கிட்டத்தட்ட கடன் இருக்குன்ற மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போது பழைய ஓய்வூதியம் திட்டத்தை வந்து அமல்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்கல்ல, அந்த நேரத்தில் தமிழ்நாடு நிதி சுமை மேலே அக்கறை இருக்கிறவங்க இப்போ யார் வந்து இதெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க அந்த காலகட்டத்தில், அதாவது ஒரு மாதத்துக்கு முன்போ 6 மாதத்துக்கு முன்னாடியோ அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தும் பொழுது, அது திமுக அரசு எதிர்த்து போராட்டம் நடத்தும் பொழுது, இது ஒருவேளை இதை அலோவ் பண்ணீங்கன்னா அரசுக்கு நிதி சுமை இதனால வந்து கூடுதலாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் இதை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு யாருன்னா பேசுனாங்களா? கிடையாது. ஏன்னா அப்போ அரசு ஊழியர்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்துகிறாங்க, அது திமுகக்கு எதிராக செட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உதவுன்றதுனால அமைதியாக இருந்தாங்க. இப்போ அதே வந்து அது அரசுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக மாறும் பொழுதோ, அது அரசுக்கு ஒரு கிரெடிட்டாக மாறும் பொழுதோ, தமிழ்நாடு வந்து அதிக நிதி சுமையில் இருக்குது, கடனில் இருக்குது, அதனால் வந்து இது மேலும் கடன் அதிகரிக்கும் அப்படின்னு அட்டாக் பண்ணி பேசுகிறாங்க. உண்மையிலே தமிழ்நாடு வந்து கடனில் இருக்கா, நிதி சுமையில் இருக்கான்னு நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. இப்போது ஆர்பிஐ ஒரு கைட்லைன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவு வந்து ஒரு மாநில அரசு கடன் வாங்கலாம் அப்படின்னு ஆர்பிஐ ஒரு கைட்லைன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த கைட்லைன்ஸ்க்கு உட்பட்டு தான் தமிழ்நாடு அரசு இப்போ வந்து கடன் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாவது யூனியன் ஆக்ட், FRBMனு ஒரு ஆக்ட் இருக்குது, fiscal responsibility and budget management act 2003. இவங்க வந்து ஒரு மாநில அரசு எவ்வளவு கடன் வாங்கலாம் அப்படின்றதையும் வந்து ஒரு பர்சன்டேஜ் நிர்ணயம் செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு உட்பட்டு தான் தமிழ்நாடு அரசு கடன் பெற்றிருக்கிறாங்க. ஃபைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் இருக்கு, ஒரு மாநில அரசு எவ்வளவு கடன் வாங்கலான்ட்டு. இதுக்கு உட்பட்டு தான் வந்து தமிழ்நாடு அரசு கடன் வாங்கியிருக்கிறாங்க. யூனியன் கவர்மெண்ட்டும் வந்து ஒரு கிரைட்டீரியா ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரு மாநில அரசு எவ்வளவு கடன் வாங்கலாம்னு சொல்லிட்டு. அந்த கடனுக்கு உட்பட்டு தான் வந்து தமிழ்நாடு அரசு கடன் பெற்றிருக்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு உடைய வந்து GSDP இருக்குல்ல, அப்போ அதில் வந்து 2 or 3% அதுக்குள்ளே தான் கடன் வாங்கணும்னு இருக்குது. அதை வந்து மாநில அரசு அதுக்கு உட்பட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இதே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து சேரக்கூடிய நிதிகள்னு ஒன்று இருக்குல்ல, யூனியன் கவர்மெண்ட் கிட்டேருந்து வரக்கூடிய நிதிகள்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நிதி வந்து தமிழ்நாடு அரசுக்கு தொடர்ந்து யூனியன் கவர்மெண்ட்டால் மறுக்கப்பட்ட பொழுது இப்போ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே அக்கறையுடைய பேசக்கூடிய ஆளுங்க யாரும் இப்போ பேசுறது கிடையாது. ஒரு சின்ன டேட்டா ஒன்று சொல்கிறேன். 2023ஆம் ஆண்டு தமிழ்நாட்டுடைய ஜிஎஸ்டி வசூல், நம்ம எவ்வளோ ஜிஎஸ்டி வசூல் பண்ணி ஒன்றிய அரசுக்கு கொடுத்துருக்குறோம்னா 23,261 கோடி ரூபா நம்ம கொடுத்துருக்குறோம். உத்தரப்பிரதேசம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்குன்னா 18,780 கோடி ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. ஒன்றிய அரசு ஜிஎஸ்டி கலெக்ஷனை வந்து திருப்பி டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுப்பாங்கல்ல, அப்படி கொடுக்கும்பொழுது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுத்தது வந்து வெறும் 13,000 கோடி ரூபாய் தான் வந்து உத்தரப்பிரதேஷ்க்கு 13,000 கோடி ரூபாய் திருப்பி கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது 2,976 கோடி ரூபாய் மட்டும் தான் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து 2023ஆம் ஆண்டு நிதியாண்டில். 2024 நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 5,700 கோடி ரூபாய் வரி பகிர்வாக தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு, தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது. ஆனால் உத்தரப்பிரதேச கொடுத்தது பார்த்தீங்கன்னா 25,069 கோடி ரூபாய் வந்து உத்தரப்பிரதேச கொடுத்துருக்காங்க. 2025 4,144 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. உத்தரப்பிரதேஷ்க்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 18,227 கோடி ரூபாய் உத்தரப்பிரதேஷ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஜிஎஸ்டி கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ கொடுக்குறோம், ஆனால் நமக்கு கொடுக்குறது திருப்பி அவங்க கொடுக்குறது எவ்வளோ, ஆனால் உத்தரப்பிரதேஷ் எவ்வளோ வந்து ஜிஎஸ்டி கான்ட்ரிபியூஷன் கொடுக்குது, ஆனால் அவங்களுக்கு பல மடங்கு அதை விட அதிகமாக கொடுக்குறாங்க. இப்போ இந்தியாவில் வந்து டாப் 10 ஸ்டேட்டஸ் இருக்கும், அதாவது எக்கனாமிக்காக வந்து பாதிக்கப்பட்ட ஸ்டேட்டஸ், அதிக நிதி சுமை உள்ள மாநிலங்கள்னு பட்டியலிடுவாங்க. அதில் எதுலையுமே வந்து தமிழ்நாடு கிடையாது. அப்போது ஆர்பிஐ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற அந்த கிரைட்டீரியாலும் தமிழ்நாடுக்கு உட்பட்டு தான் கடன் வாங்கியிருக்கு. ரெண்டாவது யூனியன் ஆக்ட் பிரகாரமும் தமிழ்நாடு அதுக்கு உட்பட்டு தான் கடன் வாங்கியிருக்கு. Finance commission and union government சொல்லியிருக்கிற கிரைட்டீரியாவுக்கு உட்பட்டு தான் தமிழ்நாடு அரசு கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே வாங்கவே முடியாது, சட்டம் அனுமதிக்காது. ஏன்னா நம்மளுடைய ஜிடிபி எவ்வளவோ அந்த லிமிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாங்க முடியும். ஆனால் இது வாங்கி என்ன பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு? ஏதாவது வந்து ஏதாவது தண்ட செலவு ஏதாவது பண்ணியிருக்கிறாங்களா? கிடையாது. இது எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் மாறி இருக்கு. மக்கள் கையில் வந்து பணப்புழக்கம் அதிகரிச்சிருக்கு தமிழ்நாட்டில். சராசரியாக ஒரு குடும்பத்துக்கு அரசாங்கம் வந்து ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட வந்து 40,000லேருந்து 50,000 ரூபா கொடுக்குறாங்க. உங்கள் வீட்டில் வந்து உரிமை தொகைன்னு பெண்களுக்கு 1000 ரூபாய், 12 மாதம் 12,000 ரூபாய்.
12,000 ரூபாய்.
உங்கள் வீட்டில் வந்து இப்போ வந்து கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 1000 ரூபாய், வருஷத்துக்கு 12,000 ரூபாய்.
புதுமை பெண் திட்டம்
தமிழ் புதுவலன் திட்டத்தின் கீழே ஏதாவது வந்து ஸ்டூடெண்ட் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 1000 ரூபாய், வருஷத்துக்கு 12,000 ரூபாய். கணக்கு போட்டு பாருங்க, இதே 36,000 ரூபாய் கிட்ட வந்துருச்சு.
இதே 36,000 ரூபாய் வருது.
இதில் வந்து விடியல் பயணம் அது மூலயமா வந்து மாதம் அவங்க வந்து பெண்கள் சேவ் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு, இதை நீங்கள் ஆனுவலாக கால்குலேட் பண்ணி கணக்கு பண்ணி பாருங்க.
டீசலுக்கு, பெட்ரோல் டீசலுக்கு 3 ரூபா குறைச்சிது தமிழ்நாடு அரசு தான் குறைச்சாங்க. பால் விலையில 3 ரூபா குறைச்சாங்க.
டீசலை குறைக்கிற பெட்ரோல் மட்டும் தான் சார்.
அதான் பெட்ரோலுக்கு குறைச்சாங்க. அப்போ அது மூலியமா வந்து ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடைச்சிருக்கும். அப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கடன் வாங்கி வந்து வந்து விரயம் பண்ணலை, எதுவும் வந்து இது ஒரு பக்கம் யூனியன் கவர்மெண்ட் கிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை கொடுக்கலன்னும் போதோ யாரும் அதை கேள்வி கேட்கறது கிடையாது.
ஆனால் இருந்தாலும் தனிநபர் மீதான கடன்கள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்களும் சொல்கிறாங்களா அரசு சார்?
அப்படி கிடையாது. அதாவது ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குன்ட்டு அவங்களுடைய வந்து ஜிஎஸ்டிபி அதற்கு உட்பட்டு தான் வந்து கடன் வாங்க முடியும். அதுக்கு மேலே அவங்களே நினைச்சாலும் வாங்க முடியாது. இன்னொன்று, நம்ம வேர்ல்டு பேங்க்லேருந்து கடன் வாங்கக்கூடிய அதிகாரம்லாம் நம்மளுக்கு வந்து யூபிஐ கவர்மெண்ட் இருக்கும்போது நம்மளுக்கிட்ட இருந்தது. ஆனால் இப்போ அதுக்கும் அவங்க செக் வச்சிட்டாங்க. ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து யூனியன் கவர்மெண்ட்டுடைய கன்சென்ட் இல்லாமல் நீங்கள் வேர்ல்டு பேங்க்லேயோ உலக நிதிக்கிட்ட இருந்து நீங்கள் வந்து நிதி பெற முடியாது அப்படின்ட்டாங்க. எல்லா சைடும், ஆமாம், எல்லா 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 சைடும் நம்மளுக்கு வந்து நிதி சுமையை வந்து தமிழ்நாட்டுக்கு மேலே வந்து ஒன்றிய அரசு திட்டமிட்டு திணிச்சிருக்கு.
இதுக்கு முன்னாடி மெட்ரோ ப்ராஜெக்ட்னா டேரெக்டாக நம்ம வேர்ல்டு பேங்க்ல கடன் வாங்கி தான் பண்ணிட்டு இருந்தோம்.
இது கிட்டத்தட்ட வந்து ஒரு நம்ம மேலே வந்து கூடுதலாக பிளான்டாக நடத்துகிற ஒரு அட்டாக் இது. இப்போ வந்து 100 நாள் வேலை திட்டத்துலையும் பார்த்தோன்னா வந்து மாநில அரசு 50% நீங்கள் தான் ஏற்கணும்னுட்டாங்க. இப்போ இது ஒரு கூடுதல் நிதி சுமையை அதிகரிக்கும். இதை யாருன்னா கேள்வி கேட்பாங்களா? கேள்வி கேட்க மாட்டாங்க.
அது வந்து 125 நாளாக இன்க்ரீஸ் பண்ணது சந்தோஷம்னு எடப்பாடி அவர்கள் பேசிகிட்டு இருக்காரு.
அதை தான் கல்வி நிதியை வந்து தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய 2156 கோடி ரூபாவை மற்ற வந்து திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு பகிர்ந்து கொடுத்துச்சுன்னு சொல்கிறாங்க. இது எது யாருன்னா கேள்வி கேட்டாங்களா? கிடையாது. அப்போது யூனியன் முதல்ல ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு ரெவென்யூ வரும் இல்லைங்க. அந்த மொத்த ரெவென்யூவில் 75% வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குன்னு இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்லேருந்து வர்றது. 25% தான் வந்து யூனியன் கவர்மெண்ட் கிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்கிறது. அதுவும் முறையான கால்குலேஷனில் நம்ம கொடுக்கறதுக்கு ஈக்குவலாகவோ கிடைக்குதான்னு பார்த்தா அப்படி கிடையாது. 1 ரூபா கொடுக்குறோன்னா 29 பைசா தான் நம்மளுக்கு கிடைக்குது. உத்தரப்பிரதேஷ் வந்து 1 ரூபா கொடுக்குறான்னா அவனுக்கு 2.2 ரூபா 30 காசு கிட்ட வந்து யூபிக்கு உத்தரப்பிரதேஷுக்கு கொடுக்குறாங்க. அப்போது எப்படி வந்து தமிழ்நாடு பொருளாதார ரீதியாக வஞ்சிக்கப்படுதுன்றதை பாருங்க. இப்போ இந்த சூழலில் தான் அரசாங்கம் நடத்திட்டு இருக்கு. இப்போ வந்து அதை வந்து டெட் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, அது ஆக்கப்பூர்வமான இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க பொலிட்டிக்கலாக அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணணுன்றதுக்காக பண்ணுறாங்க.
ஓகே சார், பிளவே இல்லாத ஒரு கூட்டணி, பலமான கூட்டணி அப்படின்னு சொல்லப்பட்ட திமுக கூட்டணியில் இப்போ காங்கிரஸ்க்கும் திமுகவுக்கும் இடையில வந்து ஒரு சில மோதல் போக்குகள் நம்ம பார்க்க முடியுது. இதுக்கான காரணம் என்ன?
இப்போ காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் மோதல்லாம் யார்? செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் நம்மளுடைய முதல்வர் அவர்களுக்கும் வந்து மோதல் ஏற்பட்டிருக்கா? இல்லை வந்து செல்வ பெருந்தகை அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கருத்துக்கு ஏதாவது மோதல் ஏற்பட்டிருக்கா? இல்லை வந்து காங்கிரஸில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள்னு சொல்லக்கூடிய வந்து ப. சிதம்பரமாக இருக்கட்டும், மற்ற தலைவர்களுக்கும் வந்து ஏதாவது முரண்பாடு தெரிவிச்சிருக்கிறாங்களா? கிடையாது.
ஆனால் திமுக ஆதரவில் வெற்றி பெற்ற மாணிக்கம் தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வைக்கிறாரு.
மாணிக்கம் தாக்கூர் அப்பத்திலிருந்தே வந்து திமுக எதிர்ப்பு நிலையிலிருந்து தான் பேசிட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவல் அஜெண்டா இருக்கு. அவங்க வந்து Vijay யோட கூட்டணி போகணுன்ற வந்து அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கலாம். இது வந்து அந்த கட்சியுடைய உட்கட்சி விவகாரம். நான் விமர்சிக்க, விடுதலை சிறுத்தைகள் யார் அதில் விமர்சிக்கிறதுன்னு அவங்க கேட்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் வந்து உங்கள் கட்சிக்குள்ளே ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு ஒன்றிய செயலாளரோ ஒரு மாநில பொறுப்போ உங்களுக்கு நியமிக்கிறதுல ஏதோ ஒரு பிரச்சனைனா அது உங்களுடைய இன்டர்னல் இஷ்யூ. நீங்கள் அரசு மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அதுவும் உத்தரப்பிரதேச கம்பேர் பண்ணி ஒரு குற்றச்சாட்டை உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி வைக்கிறாருன்னா அது அரசு மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுன்னும் போது இந்த அரசு உருவானதுல விடுதலை சிறுத்தைகளுடைய பங்கு இருக்கு, கம்யூனிஸ்டுகளுடைய பங்கு இருக்கு, மற்ற கூட்டணி கட்சிகளுடைய பங்கு இருக்கு. அப்போ அரசு மேலே நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னும் போது அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி அது பொது இஷ்யூ ஆயிடுது. யார் வேணா அதுக்கு கருத்து சொல்லலாம். அதன் அடிப்படையில் தான் நம்ம சொல்றோம். இப்போ சக்கரவர்த்தி அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு அந்த கட்சியிலேயே இருக்கக்கூடிய வந்து முன்னாள் அமைச்சர் ஜோஷ், அவர் பேர் அருண் ஜோஷ்ன்னு நினைக்கிறேன், அவர் வந்து மறுப்பு தெரிவித்து இந்துல அதில் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறார். மல்லிகார்ஜுன கார்கே வந்து அது வந்து தப்புன்னு சொல்லிட்டு அது வந்து ராங் கால்குலேஷன் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது காங்கிரஸுக்குள்ள சிலர் சீட்டு கிடைக்காம சிலர் வந்து தாவைக்காவோட போனால் நம்மளுக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க அந்த கருத்தை சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த காங்கிரஸோட நிலைப்பாடுன்னு நம்ம எதை எடுத்துக்கணும்னா ராகுல் காந்தி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டும் தமிழ்நாட்டில் செல்வ பெருந்தகை அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை தான் நம்ம எடுத்துக்க முடியும். அந்த கட்சியில் மற்றவர்கள் சொல்கிறதெல்லாம் வந்து காங்கிரஸ்குள்ள திமுக கூட்டணிக்குள்ள இஷ்யூவெல்லாம் ஏற்படுத்தாதுன்னு நான் பார்க்குறேன். அது வந்து அந்த கட்சியுடைய ஸ்டாண்டுன்றது யாருடைய நிலைப்பாடுன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் அதை சொல்லணும். அவர் அதை சொல்லும்பொழுது வேணால் நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கு வந்து அர்த்தம் இருக்குது. ஆனால் அப்படி அவர் எங்கேயும் அந்த மாதிரி சொன்னதா இல்லை. ஸோ அதனால் வந்து இவங்க காங்கிரஸ்க்கு உள்ளே இருக்கக்கூடியவங்க சொல்கிற விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு இன்னர் அஜெண்டா இருக்குது. அதுக்கு நான் வெளிப்படுத்துறதா தான் நான் பார்க்குறேன்.
தோழர், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விசிகாலேருந்து ஒரு சில பேர் வந்து தவெக வருவாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் விசிகா தாவைக்கோட கூட்டணி போகுதுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசப்பட்டுட்டு இருந்துச்சு Vijay கட்சி ஆரம்பிச்ச காலகட்டத்தில். இப்போ ஒரு சிலர் வந்து விசிகாலேருந்து விலகி தாவைக்கால இணைஞ்சதா வந்து தகவல் வந்திருக்கு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தமிழ்நாட்டு அரசியல்லையே இல்லை, இந்தியன் பாலிடிக்ஸ்லேயே விசிகா வந்து ஒரு யூனிக்கான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி. நான் அதை ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நாங்கள் எந்த கொள்கையில் வந்து கமிட் ஆகிறோமோ அந்த கொள்கையை ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியவங்க, அதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டு பேசக்கூடிய ஒரு கட்சியாக தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்பவுமே இருந்திருக்கு. 234 தொகுதிக்கும் மாவட்ட செயலாளர்கள் வந்து எங்களை தலைவர் நியமிச்சிருக்கிறாருன்னா இது ஒரு மிகப்பெரிய அதிகார பகிர்வு. இது இந்த பவரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்குறது
ஒரு சட்டமன்றத்துக்கு ஒருத்தர் மாவட்ட தலைவர்ன்ற
ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்றது. இது வந்து வெறும் இது வந்து கட்சியுடைய குரோத்துக்காகன்னு மட்டும் கிடையாது, உளவியல் ரீதியாகவே அவனை நாங்கள் வந்து பவர் மூலியமாக எம்பவர்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நடவடிக்கை. நீங்கள் விசிகா கடந்த காலகட்டத்தில் எடுத்த நடவடிக்கைகள்லாம் நீங்கள் பாருங்கள்.
இந்த வேளச்சேரி திருமணம் ஆகட்டும் சரி,
வேளச்சேரி தீர்மானம் மொத்த பார்ட்டி ஸ்ட்ரக்சரையும் கலைச்சிட்டு திருப்பியும் வந்து ரிசர்வேஷன் கொண்டு வந்து நான் தலித்ஸ்க்கு ஒரு ரிசர்வேஷன் கொண்டு வந்து அவங்களை எம்பவர்மெண்ட் பண்ணுது. ஜெயலலிதா அவர்கள் வந்து கட்டாய மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரும்போது ஆடு கோழி பலியிடுவதற்கு தடை விதிக்கும் பொழுதோ எங்கள் தலைவர் வந்து அதை எதிர்த்து இந்துத்துவ பண்பாட்டு திணிப்பு எதிர்ப்பு மாநாடுன்னு ஒரு மாநாட்டை நடத்துறார். அந்த மாநாட்டுடைய விளைவு என்னன்னா அந்த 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 இன்சிடென்ட்டுக்கு எதிராக தான் தலைவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களுக்குமே அவங்களுக்கு இயல்பாக ஒரு பேர் இருந்திருக்கும். அந்த பேருக்கு ஏதாவது ஒரு வரலாற்று காரணம் இருந்திருக்கும். அதுக்கு வந்து ஒரு சில பேருக்கு பின்னால் வந்து ஒரு அடிமைத்தனம் கூட இருந்திருக்கும். அது எல்லாத்தையுமே உடைச்சி தமிழ் பேராக மாற்றினார்.
சனாதனம்னு நாங்கள் வெறுமனே பேசிட்டு போல. சனாதன மனுஸ்மிருதி புத்தகத்துல பெண்கள் குறித்து என்ன சொல்லியிருக்குதுன்றத பெண்கள்கிட்டயே கொண்டு போயிட்டு அவங்க மொழியில புரியுற அளவுக்கு வந்து புக்கை கொண்டு போய் கையில கொடுத்தோம். இந்த மாதிரி விஷயங்கள் இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியுமே செஞ்சது கிடையாது. புரட்சிகரமான ஒரு நடவடிக்கைகள் மூலமாக மிகப்பெரிய ஒரு உளவியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. எங்கள் தலைவர் அப்பேற்பட்ட ஒரு தலைவர். நாங்கள் நடத்தின எல்லா மாநாடுகளும் பார்த்தோன்னா அதுக்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்கும். இந்த 234 மாவட்ட செயலாளர்கள் எங்கள் கட்சி பதிவு பண்ணப்பட்ட கட்சியாக இருக்கும்போது எங்கள் தலைவர் செஞ்சிருக்கலாம். ஆனால் ஒரு பார்ட்டி எந்த ஸ்டேஜில் எவால்வ் ஆகுது, அந்த ஸ்டேஜில் அந்த பார்ட்டிக்கு என்ன தேவைன்றத எங்களை விட எங்கள் தலைவருக்கு நல்லா தெரியும். ஒரு பதிவு செஞ்ச கட்சியாக மட்டும் கிடையாது, இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்குது. இந்தியாவிலேயே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு தொகுதி வாரியாக ஒரு மாவட்ட செயலாளரை போட்ட ஒரே கட்சி எதுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் நீங்கள் எடுத்துக்கங்க. உத்தரப்பிரதேசில் கூட ஏதாவது வந்து ஒரு அரசியல் கட்சி எடுத்துக்கிங்கன்னா அந்த அரசியல் கட்சி வந்து ரெவென்யூ மாவட்டத்துக்கு இணையாக தான் போட்டிருப்பாங்க, இல்லை ரெண்டாக ஸ்பிளிட் பண்ணி போட்டிருப்பாங்க, தொகுதி வாரியாக போட்டிருக்க மாட்டாங்க. அப்போது இது வந்து பவர் டிஸ்ட்ரிபியூஷன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகளில் உடன்படாதவங்க தன்னுடைய கருத்தை வந்து முன்வைக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ நான் இத்தனை வருஷமா கட்சிக்கு உழைச்சிருக்கிறேன், எனக்கு நீங்கள் பொறுப்பு கொடுக்கல தலைவர்கிட்ட போய் பேசலாம், முறையிடலாம், அதிருப்தியை வெளிப்படுத்தலாம், அவங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு. ஆனால் அவங்க எங்கே அம்பலப்படுறாங்க தெரியுமா? விசிகால எனக்கு அதிகாரம் கிடைக்கல, அதனால நான் மாற்று கட்சிக்கு போறேன்னு சொல்லிட்டு வேற ஒரு கட்சியை போய் சூஸ் பண்றாங்கல்ல, அந்த கட்சி எப்பேற்பட்ட கட்சி? இப்போ விசிகால இருந்து தாவேக்காக்கு போனவங்க, Vijay தான் மாற்று அப்படின்னு நினைச்சிட்டு போனவங்க, திரௌபதி அம்மன் கோயில் இஷ்யூ வரும்போது Vijay குரல் கொடுத்தாரா?
மேல்பாதி.
மேல்பாதி இஷ்யூல வந்து Vijay குரல் கொடுத்தாரா? கிடையாது. இங்க வந்து கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட பொழுது Vijay குரல் கொடுத்தாரா? கிடையாது. இங்க நடக்கக்கூடிய தலித் அட்ராசிட்டிஸ்க்கு அகேன்ஸ்டா Vijay ஏதாவது குரல் கொடுத்தாரா? வேங்கவேலுக்கு Vijay போனாரா? கிடையாது. அப்ப எந்த விதமான தலித் இஷ்யூஸ்க்குமே குரல் கொடுக்காதவர் எப்படி வந்து ஒரு தலித் மக்களுடைய மீட்பரா இருப்பார்? அப்போ இவங்க யாரு வந்து Vijay யை சூஸ் பண்றவங்க யாருமே வந்து அவங்களுக்கு ஒரு செல்ஃப் ஐடென்டிஃபிகேஷன் வேணும், அவங்களுக்கு ஒரு சர்வைவல் வேணும், பாலிடிக்ஸ்ல அவங்களுக்கு ஒரு சர்வைவல் வேணும், அவங்களுக்கு ஒரு பதவி வேணும். அந்த பதவி மூலியமா ஏதாவது ஒரு பொருளாதார பெனிஃபிட் அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க போக தான் செய்வான். ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் போகிறது நாங்கள் நல்லதுன்னு நம்புகிறோம். ஏன்னா எக்ஸ்க்ளூட் ஆகும், இது தேவையில்லாத லக்கேஜ். இதெல்லாம் ஒரு கட்சி ஒரு பெரிய இலக்கை நோக்கி நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறோம். அது பவர் கேப்சர் தான் எங்களுடைய வந்து இலக்கு. இப்போ கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருந்தது, அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறி இருக்கிறோம். அடுத்தது சப்ப வந்து நாங்கள் அதிகார பகிர்வு நோக்கி நகருவோம். அடுத்தது பவர் கேப்சர், பவர் ஷேரிங்கில் போய் தான் பவர் கேப்சர் பண்ண முடியும். இப்படி ஒரு இலக்கை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது எனக்கு நீ வந்து முக்கியத்துவம் கொடுக்கல, எனக்கு பொறுப்பு கொடுக்கல, அதனால நான் கட்சி விட்டு போறேன்னு சொல்லிட்டு ஒரு சுயநலமாக சிந்திக்கக்கூடியவங்க அந்த கட்சிக்கு ஒரு வேஸ்ட் லக்கேஜ் தான். அப்போ அது எக்ஸ்க்ளூட் ஆகட்டும். அப்போ எங்களுக்கு விசிகா தலைமையோட முரண்பட்டு போறவங்க இதை விட பெட்டரான ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிட்டு வேற கட்சியில போய் சேர்ந்தா ஓகே. தலைவர் திருமா அவர்களை விட Vijay உடைய பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது பாருங்க, இத்தனை தலித் இஷ்யூஸில் அவர் பேசியிருக்கிறாரு, ஃபீல்டுக்கு வந்திருக்கிறாரு, மக்களோட நின்று இருக்கிறாரு, எல்லா பொது பிரச்சனைக்கும் ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு ஏதாவது சொன்னீங்கன்னா லாஜிக் இருக்கு. எந்த பிரச்சனைக்கும் ரியாக்டே பண்ணாத ஒரு தலைவர்கிட்ட போயிட்டு எல்லா பிரச்சனைக்கும் முதன்மையாக ரியாக்ட் பண்ண ஒரு தலைவரை விட்டுட்டு நீ அங்கே போறேன்னா உனக்கு வந்து ஒரு பர்சனல் அஜெண்டா இருக்குது, ஒரு பர்சனல் இம்பார்ட்டன்ஸ் நீ லைக் பண்ணுற, அதனால நீ அங்கே போயிருக்கிற. விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதுக்கெல்லாம் வந்து சோர்ந்து போகிற கட்சி கிடையாது. யாரோ ஒரு சிலர் அப்படி போக தான் செய்வாங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலையும் கிடையாது. அது எக்ஸ்க்ளூட் ஆனால் தான் நாங்கள் இன்னும் ஸ்பீடாக ட்ராவல் பண்ண முடியும். விசிகா எங்களுடைய ஏம் வேறு, எங்கள் கட்சியுடைய நோக்கம் வேறு. எங்கள் கட்சி வந்து எல்லாருக்குமே வந்து பவர் போய் சேரணும். தொகுதி வாரியாக வந்து இஷ்யூஸை அட்ரஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு வலுவான கட்டமைப்பு வேணும்.
கிட்டத்தட்ட ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு அந்த தொகுதி எம்எல்ஏ கணக்கான ஒரு
ஆமாம், எம்எல்ஏ கணக்கான ஒரு கணக்கு. அப்போது ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கும்போது அந்த தொகுதியில் தலித் இஷ்யூஸ் என்ன, மைனாரிட்டிஸ் பிரச்சனை என்ன, பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன, தினசரி வந்து வாழ்க்கையில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேட்டடாக நடக்கக்கூடிய இஷ்யூஸ்லாம் என்ன அப்படின்றத வந்து மைக்ரோஸ்கோப் பண்ணி இன்ஸ்பெக்ட் பண்ணி பண்ண முடியும். இப்போ அதுக்கான ஒரு வாய்ப்பை தலைவர் கொடுத்துருக்கிறாரு. இதில் ஒரு சிலருக்கு கட்சியில் பொறுப்பு கிடைக்கலன்றவங்க அதிருப்தியில் இருக்க தான் செய்வாங்க. ஆனால் தலைவருடைய அவருடைய வந்து சாக்ரிஃபைஸை பார்க்கும்போது இது எதுவுமே வந்து அதெல்லாம் சரியாகிடும். என்ன மாரி என்ன போன்ற ஆட்களுக்கெல்லாம் எங்கள் கட்சி எங்கள் தலைவர் என்ன நடவடிக்கை எடுக்கிறாரோ அதை வந்து நாங்கள் பிளெண்டாக நம்பக்கூடிய அளவுக்கு எங்களுக்கான ஒரு கான்ஃபிடென்ட்டை பெற்ற ஒரு தலைவராக அவர் இருக்கிறார். அவர் எது செஞ்சாலும் இந்த கட்சியுடைய நன்மைக்கு தான் செய்வார்ன்ற ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் நகர்ந்து போயிட்டு இருக்கிறோம். விசிகாவோட இங்கே முன்னெல்லாம் நீங்கள் பாருங்கள், ஒரு தலித் அமைப்பை வந்து எப்படிங்க எஸ்டிமேட் பண்ணுவாங்க? அப்போல்லாம் தேர்தல் வருதா, செலவுக்கு பணம் கொடுக்குறேன், கட்சி வளர்ப்பார். அதையும் மிஞ்சி ஒரு வாய்ஸான ஒரு தலித் மூமெண்ட்டாக இருந்ததுன்னா, அம்பேத்கர் மூமெண்ட்டாக இருந்ததுன்னா ஒரு சீட்டு கொடுக்குறேன் எங்கள் சிம்பிள்லே நின்று. இதுதான் நாங்கள் அதிகபட்சமாக கடந்த கால வரலாறுகளை தமிழ்நாட்டு அரசியல் நம்ம பார்த்தது. இந்த கல்ச்சரை மாற்றினது யார்? நாங்கள் நின்னா என்னுடைய சுய சின்னத்தை, என்னுடைய சொந்த சின்னத்தில் தான் நிற்பேன், அதனால் நான் தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு ரிஸ்க் எடுத்த ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள். அப்போது இது வந்து அப்படி ஒரு ப்ராக்டிஸையே மாற்றினவர் எங்களுடைய தலைவர். அதனால் இதெல்லாம் வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி தொடர்ந்து நகர்ந்துக்கிட்டே தான் இருப்போம். கட்சி வந்து வளர்ந்துக்கிட்டு போயிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து ஓட் பேங்கே ப்ரூவ் பண்ணாமல் இந்தியாவிலே ஒரு அரசியல் கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்குதுன்னா அது விடுதலை சிறுத்தைகள் தான். அப்போது எங்கள் தலைவருடைய அப்போ அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் யோசித்து பாருங்கள், அவர் எவ்வளோ யூகம் வகுத்திருப்பாருன்னு சொல்லிட்டு. திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் விசிகா எங்கள் கூட்டணிக்கு வரணுன்ற ஒரு டிமாண்டை நாங்கள் கிரியேட் பண்ணோம். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? ஒரு நெகட்டிவ் அஜெண்டா எங்கள் மேலே செட் பண்ணியிருந்தாங்கல்ல, ஒரு மாவட்டத்துக்கான கட்சி, ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய கட்சி, ஒரு வயலன்ஸை பண்ணக்கூடிய ஒரு கட்சி, இவங்களை கூட வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஓட்டு வராது, நான் தலித்து ஓட்டு வராது, இப்படிலாம் ஒரு நரேஷன் இருந்தது இல்லை. எங்களுக்குன்னா ஊடகம் இருந்ததா? எங்களுக்கு பெரிய கார்பரேட் சப்போர்ட் இருந்ததா? ஏதாவது எலக்டோரியல் பாண்டில் எங்கள் கட்சி தலைக்கு வந்து ஏதாவது கோடிக்கணக்கில் யாருன்னா பணம் கொடுத்தாங்களா? யாரும் கிடையாது. சராசரி வந்து ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு ஒரு வந்தவர் தான் எங்களுடைய தலைவர். அவருடைய அறிவு தான் இந்த கட்சியுடைய வளர்ச்சி. அப்போது அவருடைய சிந்தனையிலிருந்து ஒரு விஷயத்தை அவர் செய்கிறாருன்னா இந்த கட்சிக்கு அது நன்மையாக தான் முடியுமா தாண்டி அது வந்து தீமையாக என்றைக்குமே ஆகாது. இதுலேருந்து வெளியில் போகிறவங்க செல்ஃப் ஐடென்டிஃபிகேஷன் நோக்கி போகிறாங்க. அது அவங்களுக்கு அவங்க கிடைக்கலன்னு அங்கேயே அவங்க டிசப்பாயின்மெண்ட் தான் ஆகுவாங்க.
Okay sir. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற விஷயங்களை முதல் முதல்ல விசிகா வந்து பேசிருந்துச்சு. இப்போ அதில் உறுதியாக இருக்காங்களா, இல்லை அதுக்கான காலம் இன்னும் கனியல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இல்லை, எப்பவுமே நாங்கள் அதில் உறுதியாக தான் இருக்கிறோம். நீங்கள் இப்போ ஒரு விஷயத்தை நினைங்களேன், ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றது வந்து நம்ம டிமாண்ட் பண்ணி வாங்கக்கூடியது கிடையாது. நீங்கள் போயிட்டு எனக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்க அப்படின்னு நீங்கள் டிமாண்ட் பண்ணி வாங்கினீங்கன்னா, தனித்தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ எம்பி எப்படி அந்த கட்சியுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு பாராளுமன்றத்திலையும் சட்டசபையிலும் நடந்துக்கிறாங்களோ அப்படி தான் நாங்களும் நடந்துக்க முடியும். ஏன்னா டிமாண்ட் பேசிஸில் நாங்கள் தான் கேட்டு போகிறோம். ஆனால் அந்த சூழல் வந்து இயற்கையாக உருவாகணும் இங்கே. அது எப்படி இயற்கையாக உருவாகும்னா, ஓட் பர்சன்டேஜ் உடையும், பெரும்பான்மை கிடைக்காது. பெரும்பான்மை கிடைக்கலன்னா என்ன ஆகும்?
ஹங் பார்லிமெண்ட்ன்ற மாதிரி
இவங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் கூட்டணி ஆட்சி அமைக்க முடியுன்ற ஒரு சூழல் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அது அதிகார பகிர்வு நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். அவங்க கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியில் இருக்கும்பொழுது யார் தான் அதிகாரத்தை கொடுப்பாங்க? அப்படி கொடுக்கப்படுற அதிகாரம் முழுமையான அதிகாரமாகவும் இருக்காது, டம்மியாக தான் இருக்கும்.
சும்மா டம்மி கணக்கு கொடுத்துரு.
தனித்தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுத்து போகிற, இப்போ ஒரு அதிமுக கட்சியிலிருந்து ஒரு தனித்தொகுதியிலிருந்து ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்து போனவங்க, ஓபிஎஸ் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்தியா அப்போ அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் சொல்றேன், தமிழ்நாட்டில் ஆணவ கொலையிலே நடக்கலை அப்படின்னு சொல்றாரு சட்டசபையில். தனித்தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ இதை எதிர்த்து பேசணுமா இல்லையா? பேசினாங்களா? கிடையாது. அன்னைக்கு பேசுனது விடுதலை சிறுத்தைகள் தான், நாங்கள் தான் அதை பேசுகிறோம். அப்போது நீங்கள் டிமாண்டே இல்லாமல் நீங்கள் போனீங்க, ஒரு விஷயத்தை டிமாண்ட் பண்ணி நீங்கள் போறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு அது கிடைச்சாலும் பவர்லெஸ் பவராக தான் இருக்கும் அது. அப்போ அதுக்கான சூழல் எங்கே உருவாக்கணும்? கிராஸ் ரூட் லெவலில் மக்கள் உங்களை அங்கீகரிக்க ஆரம்பிக்கணும். அப்போ அதுக்கான வேலையை தான் நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். விடுதலை சிறுத்தைகள் முகாம் இல்லாத தமிழ்நாட்டில் வந்து கிராமங்களே கிடையாது. அந்த கட்டமைப்பு எங்கள் தலைவர் ஏற்படுத்தியிருக்கிறார். இப்போ அந்த கட்டமைப்பை இன்னும் வலிமைப்படுத்தணுன்றதுனால தான் தொகுதி வாரியாக மாவட்டத்தை பிரிச்சிருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்ட செயலாளரையும் ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கப்புறமா தான் சூஸ் பண்ணியிருக்கிறார். அது எங்கள் தலைவராக இருந்து அவர் கைப்பட பார்த்தது, அது என்றைக்குமே தப்பாகாது. அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் நகர்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க வைத்தறிச்சல்ல இதெல்லாம் பேச தான் செய்வாங்க. விசிகாவுடைய வளர்ச்சி யாருக்கு இங்கே அச்சுறுத்தலை கொடுக்குன்னா மதவாதிகளுக்கும் சாதியவாதிகளுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்கும். அந்த மதவாதிகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எப்படியாவது விழுங்க பார்த்தாங்க. நாங்கள் பவர் கொடுக்குறோம், மினிஸ்டர் போஸ்டிங் கொடுக்குறோம், உங்களை நாங்கள் வந்து பிரசிடெண்ட்டாக கூட ஆக்குறேன்னு கூட ஆசை வார்த்தை காட்டி பார்த்தாங்க. நாங்கள் அங்கே போகல. இந்த பக்கம் சாதியவாதிகள் வந்து பானையை உடைக்க தான் வந்திருக்குறேன்னு சொன்னவர் வந்து மாம்பழத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக போயிட்டு இவங்க டெல்லியில் போராட்டம் நடத்துகிறாங்க. அதுவும் இந்திக்காரங்களை கூட்டின்னு வந்து அவங்களுக்கு முகமுடியை போட்டு போராட்டம் நடத்துகிறாங்க. ஸோ அதனால் வந்து இவங்களுடைய வைத்தறிச்சல்னா விசிகாவுடைய வளர்ச்சி தான் இவங்களுக்கு பெரிய வைத்தறிச்சலாக இருக்குது. விசிகா இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வெறும் தலித்துகளுக்கு மட்டுமே வந்து மாவட்ட செயலர் பதவியை தலைவர் கொடுக்கல, அதை ரிசர்வேஷன் பண்ணி அழகாக வந்து எல்லாருக்குமே வந்து பிரித்து கொடுத்துருக்கிறார். நான் தலித் மாவட்ட செயலாளர்கள் விடுதலை சிறுத்தைகள் அதிகம், பெண்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அதிகம். நீங்கள் பார்த்துக்கங்க, தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதி, 234 தொகுதியில் வந்து கிட்டத்தட்ட வந்து பெண் மாவட்ட செயலாளருக்கு மட்டுமே வந்து ஒரு 16 பேரை தலைவர் நியமிச்சிருக்கிறார்.
அதில் மாவட்ட துணை பொறுப்பில் இருக்கிறவங்க, துணை மாவட்ட செயலாளருக்கு மொத்தம் 4 பேர். அதில் கட்டாயம் ஒரு பெண்களும் ஒரு தலித்து இருக்கணுன்றார். அப்போ 234 மாவட்டத்துலேயும் ஒரு வந்து துணை மாவட்ட செயலாளர் ஒரு பெண்ணாக தான் இருப்பாங்க. யோசிச்சு பாருங்கள். இது ஒரு 234 மாவட்ட பொறுப்பு. இதில் வந்து மகளிர் விடுதலை இயக்கம், அதுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் பெண்களாக தான் இருப்பாங்க. அப்போ அதுக்கு துணைநிலை போஸ்டிங் இருக்குது. இப்போ சராசரியாக ஒரு மாவட்டத்துக்குள்ளே பெண்கள் கீ போஸ்டிங்லேயே அதிகமாக இருக்கிற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். வேறு எந்த கட்சிக்குமே அது அந்த இது கிடையாது. இது எதனுடைய நடவடிக்கை? பெண்களை எம்பவர்மெண்ட் பண்ணுறது, அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கறது. தலித் கம்யூனிட்டிக்கு வந்து பல பெரிய கட்சிகளில் வந்து ஒன்றிய செயலர் மாவட்ட செயலர் பொறுப்புன்றது மறுக்கப்பட்டிருந்தது. எல்லாருக்கும் மாவட்ட செயலாளர் ஒன்று ஒவ்வொரு தொகுதிக்கும். இது empowerment, Dalit empowerment, women empowerment, மைனாரிட்டிஸ்க்கு empowerment. இஸ்லாமியர்களுக்கு வந்து மாவட்ட செயலர் பதவி எங்கள் தலைவர் கொடுத்திருக்கிறார், கிறிஸ்தவங்களுக்கு கொடுத்திருக்கிறார், இளையவங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளையும் விட்டுல, அவங்களுக்கும் ரிசர்வேஷன் போட்டு அவங்களுக்கு தகுந்த வந்து பங்கீடு கொடுத்துருக்கிறார். அப்போது ஒரு ஸ்ட்ரக்சரலாக வந்து ஒரு அமைப்பை வந்து மாற்றிருக்கிறார் எங்கள் தலைவர். ஸோ இதிலிருந்து உடன்படாதவங்க ஒரு சிலர் இருக்க தான் செய்வாங்க. அந்த உடன்படாதம இருக்கிறவங்களும் தலைவருடைய முடிவுக்கு அதுக்கப்புறமா உடன்பட்டு கட்சியோட இயங்கக்கூடியவங்க தான் கொள்கை பற்றோடு இருக்கிறவங்க. அதில் வந்து தலைவருடைய முடிவுக்கு உடன்படாமல் வெளியில் போகிறவங்க போட்டோன்ற நான், அவங்களால எங்களுக்கு எந்த கேரும் கிடையாது.
ஓகே தோழர், இவ்வளோ நேரம் உங்களோட பொண்ணா நான் உங்களோட நன்றி.
நன்றி.